மலையிலே தெரியக்கூடிய பூதங்களுடைய தன்மை எப்படி இருக்கிறது என்பதை இந்த பாடலில் காட்டுகிறார். 16வது பாடல் பெரிய புராணத்தில். நீடு தேவர் நிலைகளும் வேண்டிடின் நாடும் ஐம்பெரும் பூதமும் நாட்டுவ கோடி கோடி குரற்சிறு பூதங்கள் பாடியாடும் பறப்பது பாங்கு எலாகாம் என்று சொல்கிறார். நீடு தேவர் நிலைகளும் வேண்டிடின் நாடும் ஐம்பெரும் பூதமும் நாட்டுவ. இந்த பூதங்களுடைய வல்லமையை பேசும் பொழுது தேவர்களுக்குரிய ஸ்தானங்களை இவைகளே கொடுத்து விடுங்கிறார். அவ்வளோ பெரிய வல்லமை உடையவை. பெருமான் தேவையில்லை. பெருமானுடைய அனுகிரகமாக, பெருமானுடைய வல்லமையாக, பெருமானுக்கு அணுக்கமாக இருக்கக்கூடியவை இந்த பூதங்கள். அதனால தான் ஞானசம்பந்த பெருமானாருக்கு பொற்கிழி கொடுக்க திருவாவடுதுறையில் வரும்பொழுது ஒரு பூதத்தின் மூலமாகத்தான் சுவாமி பொற்கிழி கொடுப்பதை பார்க்கிறோம். காயிரும் பொழில்கள் சூழ்ந்த கழுமல ஊரற்கு அம்பொன் ஆயிரம் கொடுப்பர் போலும் ஆவடுதுறையனாரே என்று ஆச்சரியமாக பாடுகிறார் ஞானசம்பந்த பெருமானார் அப்பர் சுவாமிகள். அப்பர் சுவாமிக்கே பெண்ணாகடத்தில் பொன்னார் திருவடிக்கு ஒன்றுண்டு விண்ணப்பம் என்று விண்ணப்பம் பண்ணார். என் ஆவி காப்பதற்கு இச்சை உண்டேல் சூளமும் இடமும் பொறி அப்படின்னு கேட்டார். அதுக்கு உடனே ஒரு பூதம் வந்து தான் சூளக்குறி இடவக்குறி விட்டதை நாம் பார்க்கிறோம். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு உண்டையர் குழார் என்பவர் நெல் மலை கொடுக்கிறார். நெல் வேணு கொடுத்துட்டு இருந்தார். அதில் பிரச்சனையாச்சு. உடனே சாமிகிட்ட என்ன பண்ணார், இறைவன் நெல்மலையை கொடுத்தார். அந்த நெல்மலையை திருவாரூருக்கு கொண்டு சேர்ப்பதற்கு பூதகணங்களை சுவாமி அனுப்புறதை நாம் அங்கு பார்க்கிறோம். ஆனால் பூதகணங்களை தான் சுவாமி எங்கும் வைத்து தன்னுடைய காரியங்களை சாதிக்கிறார் உயிர்களுக்காக. முக்கியமாக அற்புதங்களை வெளிப்படுத்துவதற்கு பூதகணங்களை அனுப்புவதை பார்க்கிறோம். அதே மாதிரி திருமுருகன் பூண்டி என்கின்ற கஷேத்திரத்திலையும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு கழறிற்றறிவார் நாயனார் பொன் கொடுத்து அனுப்புகிறார். அதையெல்லாம் வேடுவ கணங்களாக சென்று படித்து வரும்படியாக பூதங்களுக்கு ஆணையிடுகிறார் பெருமான். அவை சென்று சுவாமிகிட்ட இருந்து பறிச்சுட்டு வரதை பார்க்கிறோம். ஒடுகு வெஞ்சலை வடுக வேடுவர் என்று அழகாக பாடுகிறார் நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகள். இப்படி பூதங்களுடைய பெருமையை பேச போனோம்னா அவை எப்பொழுதுமே இறைவனோட கூடவே இருப்பது. ஏகப்பட்ட தேவார திருமுறைகள். அதனால தான் இங்கே நான் உங்களுக்கு பிரமாணம் எடுத்து காண்பிக்கல. எத்தனையோ நூற்றுக்கணக்கான தேவாரங்களில் பூதகணங்களை பற்றின குறிப்புகளை அருளாளர்கள் பாடுகிறார்கள். சாமி கூடவே இருப்பவே பூதங்கள். சாமி பலிதேர் பிரானாக வரும்பொழுது கூடவே ஒரு பூதம் வரும் அவருடைய பலியை பெற்று வைத்துக் கொள்வதற்கு. இன்னும் காலசம்ஹாரம் திருக்கடவூர் நடக்கும்போது சாமி காலசம்ஹார மூர்த்தியாக காலை தூக்கி உதைத்து கொண்டிருக்கும் பொழுது கீழே விழுந்து இறந்து கிடக்கக்கூடிய யமனுடைய அந்த உடம்பை டிஸ்போஸ் பண்ணுவதற்கு ஒரு பூதம் கயிறு கட்டி இழுக்கிறத அங்கே காட்சிப்படுத்தியிருப்பதை நாம் பார்க்கிறோம். ரொம்ப அப்படி பூதங்கள் இறைவனுக்கு ஆக வேண்டிய காரியங்களை எல்லாம் செய்யக்கூடியவைகளாக இருக்கின்றன. ரொம்ப வல்லமை பொருந்தியவை, சாதாரண கிடையாது.
அதனால தான் நீடு தேவர் நிலைகளும் வேண்டிடினார். தேவர்களுடைய ஸ்தானங்களை கூட செய்யக்கூடிய வல்லமை இவர்களுக்கு உண்டு. நாடும் ஐம்பெரும் பூதமும் நாட்டுவ, ஐந்து பூதங்களையும் கலக்கி உலகத்தை செயல்படுத்தக்கூடிய வல்லமை இந்த பூதங்களுக்கு உண்டு. அப்படி பூதங்கள் சுவாமி கூடவே தான் வரும் என்று பார்க்கிறோம். அது எத்தனை இருக்கு கைலாய மலையில? கோடி கோடினார். கோடி கோடி குரட்சிறு பூதம். அப்படி இங்கே ஒன்று ஓடுது, அங்கே ஒன்று ஓடுது, இங்கே ஒன்று ஓடுது. இந்த பூதங்களை நாம் பார்ப்பதற்கு நாம் பார்க்க முடியுமான்னா, பழங்கால சோழர் கோயில்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பூத வரி என்று இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த கர்ப்பகிரகத்தில் அந்த கோட்டை சுற்று சுவரில் சுற்றுச்சுவரும் கர்ப்ப கிரகத்துடைய அந்த விதானமும் சேரக்கூடிய அந்த இடத்துல கிரீவம்னு சொல்லுவாங்க. அதற்கு கீழ்ப்பகுதியில் பார்த்தீங்கன்னா பூதவரி என்கின்ற வடிவமைப்புகளை பார்க்க முடியும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா திருமழபாடி என்கின்ற கஷேத்திரம் ரொம்ப ஆச்சரியமான கஷேத்திரம். அந்த கோயில் எல்லாரும் கண்டு போய் தரிசனம் பண்ண வேண்டியது. அந்த கஷேத்திரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே சுவாமி நடராஜாவுடைய சபையிலேயே பூதங்கள் பல்வேறு முகத்தனவாக இருப்பதை பார்க்கலாம். பன்றி முகத்தில் பூதம், சிங்க முகத்தில் பூதம், வயிற்றுல வாயிருக்கக்கூடிய பூதம், இப்படியெல்லாம் விதவிதமான பூதங்களை எல்லாம் நம்ம அங்கே பார்க்க முடியும். அதே மாதிரி அந்த கோயிலேயே பூத வடிவங்கள் இருப்பதை பார்க்கலாம், அந்த பூத வரி இருப்பதை பார்க்கலாம். இங்கே உங்களுக்கு படத்துலையும் பார்த்தீங்கன்னா நிறைய பூதங்களை காமிச்சிருக்கேன். இந்த முதல்ல ஒரு படம் இருக்கு பாருங்க. அதில் ஒரு இந்த பூதங்கள் எல்லாம் தனித்தனியாக இருக்கக்கூடிய பூதங்கள்லாம் பார்த்தா தஞ்சை பெரிய கோயிலில் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமானை சுற்றி இருக்கக்கூடிய பூதங்கள், பூதகணம். அவர் தான் கணேசர், கணங்களுக்கு தலைவர் என்பதனால பூதகணங்கள் அவரை சூழ்ந்து எப்போதும் இருக்கும். பெருமானை சூழ்ந்து, விநாயகப் பெருமானை சூழ்ந்து. அந்த விநாயகப் பெருமானுக்குரிய பலாப்பழத்தை அவருக்கு நிவேதனம் பண்ணுவதற்காக ஒரு பூதம் பலாப்பழத்தை அறிவதை அங்கே பார்க்க முடிகிறது. அந்த சிலையில் பாருங்கள், பலாப்பழத்தை அறிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்சியை நம்ம அங்கே பார்க்கிறோம். அடுத்து அதற்கு நேராக கீழே இருக்கக்கூடிய பூதம் பாருங்கள், யாழ் வாசிக்கக்கூடிய ஒரு காட்சியை காண்பித்திருக்கிறார்கள். அதற்கு அடுத்து மேலே இருக்கிற இன்னொரு பூதத்தை பாருங்கள், அது விநாயகப் பெருமானுடைய மூஷிகத்தை அது பராமரிப்பது மாதிரி ஒரு காட்சியை வைத்திருக்கிறார்கள். அதற்கு அடுத்தது பாருங்க, இன்னொரு பூதம் விநாயகப் பெருமானுக்குரிய கொழுக்கட்டை முதலான பக்ஷணங்களை கையில் வைத்திருக்கிறதை பார்க்கிறோம். அதற்கு கீழே இருக்கக்கூடிய பூதங்கள் விநாயகப் பெருமானுடைய அவருடைய அருள் அனுபவத்தில் ஈடுபட்டிருக்கிறத பார்க்க முடிகிறது. அதே மாதிரி இன்னொரு பூத வரி இங்கே கீழே காண்பிச்சிருக்கிறேன். அதில் பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. அந்த பூதகணங்களுக்கு இடையில விநாயகப் பெருமானையே காமிச்சிருக்காங்க பாருங்கள். மூன்றாவதாக விநாயகரும் அதை பூதங்களோடு சேர்ந்து நடனமாடுற காட்சியை அவை இசைக்கருவிகளை மீட்டுவதும் அவை பாடுவதும் ஆடுவதும் அந்த காட்சியெல்லாம் அதில் இருக்குது. அதில் இடையில விநாயகப் பெருமானும் சேர்ந்து அவரோட கும்மாளமிட்டு கொண்டு ஆடக்கூடிய காட்சியை அங்கு பதிவு பண்ணியிருக்கிறார்கள். அதுக்கு பக்கத்தில் பாருங்கள், அந்த பூதம் விநாயகப் பெருமானுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பூதத்தினுடைய முகம் பாருங்கள், அது ஏதோ வித்தியாசமாக ஒரு மகர முகத்தோடு இருக்குது. சிங்க முகம்னு வச்சுப்போம், ஆனால் கொம்பு இருக்குது, அது வித்தியாசமான முகத்தோடு இருக்குது. இப்படி அடுத்து அடுத்து இருக்க முகத்தை பூதத்தை பாருங்க, குரங்கு முகத்தோடு இருக்குது. அப்போ பூதங்கள்னா குரங்கு, குதிரை, பன்றி முதலான முகங்களோடு கூடியதாக ரொம்ப சிறு சிறிதாக இருக்கும். சாமி கூடவே வரும் என்பதை பார்க்கிறோம். சாமி வரும்பொழுது இவைகள்லாம் கூட வந்துடும். ரொம்ப ஆச்சரியமான ஒரு தேவாரம். அப்பர் சாமி தில்லை புக்க திருத்தாண்டகத்தில் படம். அந்த புக்க திருத்தாண்டகம் முழுக்க பார்த்தீங்கன்னா பூதம் சூழ புலியூர் சிற்றம்பலமே புக்கார்தாமே தான் இருக்கும் குறிப்பு. சந்தித்த கோவணத்தரு வெண்ணூல் மார்பரு சங்கரனை கண்டீரோ கண்டோம் இந்நாள் பந்தித்த வெல்விடையில் பாய ஏறி படுதலையில் என் கொள்ளோ ஏந்தி கொண்டு வந்திங்கன் வெல்வளையும் யாமும் எல்லாம் அணியாரூர் கொள்ள அந்தி கொள்ள கொள்ள பொந்தி மணி விளக்கு பூதம் பற்ற புலியூர் சிற்றம்பலமே புக்கார்தாமே. ஆச்சரியமான தேவாரம். அதில் சொல்லுகிறார், அணியாரூர் அந்தி கொள்ள கொள்ள, திருவாரூர் கோயிலில் சாயரட்சை ரொம்ப விசேஷமானது. அங்கு சாயரட்சை ஏற்றுக்கொண்ட பெருமானார் தில்லையில் அர்த்தஜாமம் ரொம்ப விசேஷமானது. அங்கு அர்த்தஜாமத்தை ஏற்றுக்கொள்வதற்காக புகுந்து விட்டார் என்பது ரொம்ப ஆச்சரியமாக அந்த தேவாரத்தில் குறிப்பிடுகிறார் அப்பர் சுவாமிகள். அணியாரூர் அந்தி கொள்ள கொள்ள பந்தித்த வெல்விடையில் பாய ஏறி படுதலையில் என்கொள்ளோ ஏந்தி கொண்டு பந்திங்கன் வெல்வளையும் தாமும் எல்லாம் கொள்ள, என்னுடைய வளையையும் பிடுங்கிக் கொண்டு, அதாவது அந்த பசலனை கொண்ட பெண் பாடுகிறாள் அப்படி. அவரு தில்லை சிற்றம்பலத்துக்குள்ளே அர்த்தஜாமம் கொள்வதற்காக போகிறார் பெருமானார். அப்போ போகும்போது எப்படி இருக்கு காட்சி? ஒரு பூதமானது கையிலே விளக்கு பிடித்து கொண்டு விளக்கினை தாங்கி பெருமானை சபைக்குள்ள அழைத்து செல்லுகிறது என்பதை ஆச்சரியமாக காட்டுகிறார் அப்பர் சுவாமிகள். பொன் தீ மணிவிளக்கு பூதம் பற்ற புலியூர் சிற்றம்பலமே புக்காரதாமேன்னு ரொம்ப அழகான தேவாரம். அதே மாதிரி பல தேவாரங்களில் பூதங்கள் சூழ பெருமானார் அங்கு காட்சி கொடுப்பதை பார்க்க முடிகிறது. அந்த பூதங்கள் எல்லாம் பாருங்க, இங்க கோடி கோடி குரட்சிறு பூதங்கள் பாடியாடும் பரப்பது பாங்கலாம்னார். சாமியினுடைய கணங்கள் மொத்தம் 18. இந்த 18 கணங்கள்ல பூதங்கள் ரொம்ப பிரதானமானவை. அதே மாதிரி பேய்க்கணம் உண்டு. சாமிக்கு பேயின்னு ஒரு கணம் உண்டு. அந்த கணம் பேயாய நற்கணத்தில் ஒன்றானோம் என்று ஆச்சரியமாக காரைக்கால் அம்மையாரும் பாடுகிறார்கள். அந்த பேயும் சாமிக்கு பாடும்.
கொட்டமழவும் கூலி பாட குழகன் ஆடுமே என்று ஆச்சரியமாக காட்டுவதை நாம் பார்க்கிறோம். பேய் பாடும், பூதம் பாடும், பூதம் இசைக்கருவி இசைக்கும், பேய்கள் இசைக்கருவி இசைக்கும், அம்பாள் பாடுவா, காரைக்கால் அம்மையாரே பாடுவாங்க. இவன் இந்த மாதிரியான காட்சிகளோடு கூட சாமி நடனமாடுவதை பார்க்கிறோம். இன்னொரு பாட்டு, இதுவும் சிதம்பரம் தேவாரம் தான். சிதம்பரம் தேவாரத்தில் பாருங்க, பூத்தன பொற்சடை பொன் போல் மிளிர புரிகணங்கள் ஆர்த்தன கொட்டி அரித்தன பல்குரல் பூதகணம் தேத்தன என்றிசை பண்டுகள் பாடு சிற்றம்பலத்து குத்த நிற்கூத்து வல்லார் உளரோ எந்தன் கொள்வளைக்கேயே. இது அப்பர் சாமி திருவிருத்தம் சிதம்பரத்துக்கு. ரொம்ப ஆச்சரியமான திருவிருத்தம். அதில் சுவாமியை நடனமாடும் பொழுது பூதங்கள் எப்படி சப்தம் போடுகிறதுங்கிறார் பாருங்க. பூத்தன பொற்சடை பொன் போல் மிளிர புரிகணங்கள், சுவாமியுடைய சடை தோன்றும்படியாக சுவாமி ஆட புரிகணங்கள், சுற்றி இருக்கக்கூடிய கணங்கள் ஆர்த்தன கொட்டி இப்படி கை தட்டி சப்தமிடுகிறதாம். பூதங்கள் எல்லாம் சாமியுடைய நடனத்தை பார்த்து ஆரவாரித்து ஒரு நடனம், நம்முடைய தலைவன் நமக்கு பிடித்தவர், அவருடைய ஒரு பிரபாவத்தை நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு எவ்வளவு மகிழ்ச்சி உண்டாகும். அதுபோல பூதங்கள் எல்லாம் சாமியுடைய நடனத்தை பார்த்து ஆர்த்தன கொட்டி, கொட்டினா கை கொட்டி, வாத்தியங்களை கொட்டி, இப்படி நாளும் அரித்தன பல்குரல் பூதகணம், இப்படி பல குரல் பூதங்கள் சத்தமிடுகின்றன நடராஜாவை சுத்திங்கிறார். தேத்தன என்றிசை வண்டுகள் பாடு சிற்றம்பலத்து குத்த நீர் கூத்து வல்லார் உளரோ எந்தன் கொள்வளைக்கே என்று ஆச்சரியமான தேவாரம். அதனால் பேர்பட்ட பூதங்கள் எல்லாம் சுவாமியினுடைய அந்த நடன காட்சியை தரிசிப்பதற்கு வருவதாக இந்த பாட்டில் காமிச்சிருக்கிறார் நம்முடைய சேக்கிழார் சுவாமிகள். நீடுதேவர் நிலைகளும் வேண்டிடின் நாடும் ஐம்பெரும் பூதமும் நாட்டுவ கோடி கோடி குரற்சிறு பூதங்கள் பாடியாடும் பறப்பது பாங்கு அலாம் என்று சொல்லுகிறார். இந்த பாட்டு விளங்குச்சா? அடுத்த பாட்டுக்கு போகலாமா? யாருக்கா சந்தேகங்கள் இருக்கா வார்த்தைகளில், பொருள் விளக்கத்தில்?